அந்த பீப்பு வாங்கிக்கோங்க. அந்த மூணு காலு
எல்லாருமே போனியா? இங்க கூட்டிட்டு வர மம்மிங்க டேடிங்க.
அந்த பபிள்ஸ் வாங்கி கொடுங்க. அந்த பபிள்ஸ்
அதெல்லாம் வேணாம்மா, அடிக்க வா, நம்ம வேற எதுனா பார்க்கலாம்.
அது வேணாம். கன்ஃபார்ம் வாங்கி கொடுக்கணும். சாமி எங்க? ஏமா சாமி எங்கம்மா?
ம் சாமி என் கோவிலாண்ட போய் பார்க்கணும் நம்ம இனிமேட்டு தான்.
காணி தாத்தா அம்மா பெயிண்ட் அது
ஆமாம்
அம்மா அது பாருங்கம்மா. அங்க என்ன வாங்கிக்கோங்க. இங்க வாங்கிக்கோங்க. இங்க
பவானியா அமைதியா வா பவானியா. கையை முத கீழே விடு.
ஆ
கையை அப்படின்னா காட்டக்கூடாது. நான் தான் வாங்கி தரேன்னு தானே சொல்கிறேன்.
ஆமா.
அமைதியாக இருப்ப. முத சாமி பார்ப்போம். இங்க அன்னைக்கு ஏதோ சேல் பண்ணாங்க, காணோம். மேலே ஏண்டி விழற?
ஆ
காணோம் பவானியா.
என்னது?
இன்னும் கொஞ்சம் தொலைவு போகணுமோ? நான் அன்னைக்கு சாமி சிலை வித்தாங்கம்மா, காணோம்மா
எனக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டுனா நீங்க வீட்டுக்கு போறீங்க. என்ன?
காணோம் பாப்பா. நம்ம திரும்பி போயிடலாம்.
சரி கிளம்புங்க.
போயிட்டு சாமி காணோம்.
சரி சரிம்மா.
அப்படி போய் டர்ன் பண்ணலாம்.
ஆ
அப்படிக்கா போய் டர்ன் பண்ணலாம்.
அம்மா அங்க எது பொம்மை?
எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த காலில் தேய் குழஞ்சிரு, சரியாயிடும்.
ஆ சரிங்க ஆண்டி.
ஆ கழுவிட்டு அப்படியே சும்மாவே அறுத்து அப்படியே தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவிடு.
ஆ ஆ சரி சரி.
அந்த
டெய்லியும் அரிக்குது அவளுக்கு. சரி சரி. ம் இல்லைம்மா,
அங்க பொம்மை வாங்கி கொடுங்க. அதை அங்க வரைக்கும் போங்க.
நாடி வேணும் அதில் உனக்கு. ஏன்டி இப்படி பண்ணுற? வேற எங்கன்னா வாங்கி தரேன் வாங்கணும்.
சரிம்மா, ஓகே வாங்கி கொடுங்க. இப்ப வந்துதான் தூரத்துக்கு வந்தோம்ல, அங்க பொம்மை வச்சுப்பாங்க, அங்க வாங்கிக்கோங்க.
ம்
புரியுதா?
ம்
நீங்க ஒரு இடத்துல அங்கன்னா அந்த மாதிரி கே கே காமிச்சு கூடாதுன்னு வாங்கி கொடுக்கல சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது அங்கேயே போங்க அந்த இடத்துல.
என்னம்மா நம்ம வாங்க வந்தது கிடைக்கலையம்மா.
என்னது என்னதுமா பொம்மையா?
என்னம்மா இங்கே? ஆஹா, அது இல்லைடா,
எனக்கு ஆமா சொல்றீங்க.
பொம்மை இல்லைடா, வேறடா. இன்னொரு காந்தி தாத்தா வர்றாரு பாருடா.
அதான் சாமியில அதனால போட்டு வராங்க. பெயிண்டிங் அதுக்குன்னு. இங்கன்னா இருக்கா?
ஏ பார்த்து வச்சுனியா வலிக்குதா?
நாங்க தேடி பொம்மை.
அம்மா வழி ஃபுல்லா பொம்மை இருக்குமா,
ஆ பொம்மை அங்க தூரத்துல தெரிஞ்சுல அங்கதான் வேணும். அந்த மாதிரி பலூன் வேணாம். சும்மா அது வாங்கினா எனக்கு பிடிக்கும். இங்க என்னம்மா
வாங்கி தரேன். என்ன வேணாம்? சும்மா கண்டதை காட்டாத. பிபி கேட்டியா? என்ன பிபி வேணும்? எந்த பிபி வேணும்?
இது
அதுனா கிடையாதுமா. இது வேணுமா? இல்லை அது இது வேணுமா?
இங்க பாருங்க, இது
அம்மா நான் என்னம்மா சொல்லிட்டு வந்தேன், அதுனா வேணாமா, இதே வாங்கிக்கோ. அம்மா பிபி தானம்மா கேட்டேன்.
டபுள்ஸ் வாங்கி கொடுங்க.
அது பபிள்ஸ்னா வேஸ்ட்டு. போன வாட்டி ஊதி அங்கே மண்டபத்தில் வாங்கினது வேஸ்ட்.
இதாச்சும் வாங்கி கொடுங்க.
அதுவுமே நம்ம பௌர்ணமிக்கு வாங்கினம்மா.
இது இது
அம்மா குழந்தையம்மா நீ வாம்மா, உனக்கு வேற எங்கன்னா வாங்கி தரேன். நீ என்ன கேட்ட என்கிட்ட?
வேணாம்.
அதுனா குழந்தையண்ணாவ.
பிபி இருக்கா, புலனெல்லாம் இருக்கா, காத்தலே இருக்கா,
இது வேணுமாடி பெருசே? அதை தானே கேட்டிருந்தேன்.
அது
இதான் வேணுமா?
என்ன கலர் வேணும்?
சொல்லுமா. பாரு நிறைய இருக்கு. ஏ அதனா போயிடும், அதுனா செல்லு போடணும், வேற ஏதாவது வாங்கு.
நான் இது கேட்ட
இது எவ்வளோண்ணா இது?
இதை நூற்றி எண்பது, இதை நூறு,
ஏ அதனா போயிடுமா. இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்கம்மா.
நூற்றி எண்பது, இதை நூறு, அதை நூறு.
இது வாங்கி கொடுங்க.
அதை
எல்லாமே எடுத்துட்டு வந்துருமா.
அண்ணா
இந்த பேர் ஆ
மேஜிக்கல் ஸ்லேட்டரா? மேஜிக்கல் ஸ்லேட், மேஜிக்கல் ஸ்லேட்டா
இந்த பேர்
இருக்கா?
சரி.
இதை நூறு தான். இங்கே பாரு, நூறு, இதை நூறு.
இதுவும் நூறா?
வேணும் வேணும்.
இதில் ரெண்டு கொடுங்க. எண்பது ரூபா போட்டுக்கோங்க. எயிட்டி ருபீஸா?
ஒன் டுவெண்ட்டி அதான் நூறு சொல்கிறேன். இந்த கலரா வேறு கலரா?
இது ஒரு கலர், ப்ளூ கலர் ஒரு ரெண்டாக கொடுத்துருவோம். இதெல்லாம் தெய்வமா அது சும்மா இடமும் இல்லை ஒன்றும் இல்லை. ம்
தண்ணிக்கு போட்டுங்க.
லேசர் லைட் இருக்குங்க. லேசர் லைட்டு அது எங்க இருக்கும்?
கீழே கீழே பாரு, கீழே இருக்கு.
அண்ணாக்கு ப்ளூ, எனக்கு ரெட்.
எல்லாம் இருக்கா அதில் பாரு.
எல்லாமே இருக்கு.
ம்
இது
ம் சரி வா. ஓகேவா?
இப்ப வீட்டுக்கு.
ஆ ஃபாஸ்ட்டாக போகிறாங்கடி, பார்த்து போகணும்.
எப்பம்மா வீட்டுக்கு போவோம்?
அவ்வளோதான், அப்படியே வீட்டுக்கு தான்.
அங்க பாருங்க, கோலமா கோலமா அங்க பாருங்க.
பொண்ணு மறுபடியும் அந்த காந்தி தாத்தா இங்கே தான்மா இருக்காரு. இதோ பாத்தியா?
பெயிண்டிங், ஆன பெயிண்டிங், கோல்டு பெயிண்டிங் அம்மா.
ம் ம் அம்மா ஒழுங்கா ஓரமாவாம்மா, வண்டி கிண்டி வருது.
எப்பம்மா வீட்டுக்கு போவோம்?
சாமி பார்த்துட்டு அப்படியே அந்த ரோடையே கிராஸ் பண்ணிடலாம்.
வீட்டுக்கு என்ன?
அன்னதானம் அன்னதானம் போடுறாங்க. பெரிய கோபுரம் நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். கண் பவன் எங்க பாருமா, இங்க ஒரு காந்தி பாத்தியா?
காந்தி அங்க காந்தி தாத்தா அங்க பாருங்க, பட்டாசு அடிக்கிறாங்க.
பட்டாசா?
ஆமா,
வா இங்க பாருமா, டிஃப்ரெண்டா இருக்கு. இது என்னதுமா, உட்டா மரமா?
உட்டா
எவ்வளோ வருது?
ஹண்ட்ரட் பே ஜோடி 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 பேர் பேர்.
ஒன்று ஜோடி. ம் சரி சரி. இப்படியே நில்றா, இப்படியே நில்லாமா அப்படி.
இப்ப வீட்டுக்கா?
என்னடா?
இப்ப வீட்டுக்கா?
ஆமாண்டா, சாமி இங்கே தான்டா இருக்கு, வாடா பார்த்துட்டு வந்துடும். விட மாட்டேங்கிறாங்கம்மா. சரி விடலடி.
வா, அந்த பக்கம் போயிட்டு பாப்போம் வா. அரோரா பக்கம் எல்லாம் கேட் போட்டுக்கிறாங்கம்மா. வாமா.
தனுஷ் என் கூட வரலையே.
இந்த ராஜ கோபுரத்துக்கு முன்னாடி கரும்பு தொட்டில் கட்டி நேர்த்தி கடன் செய்யறவங்க பின்னாடி வண்டி வந்துட்டு இருக்கு, முன்னாடி வண்டி வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு இடையூறு இல்லாம நீங்களும் சேஃபா நின்று அவங்களோட நேர்த்தி கடன் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருவண்ணாமலை நகராட்சி வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க.